Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். ரோஜா பூவினுடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மலர்கள்லையே மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னா ரோஜாவை சொல்லலாம். ரோஜா பூவை குல்கந்தாக செஞ்சு கூட சாப்பிடலாம். பாலில் போட்டு வேக வச்சு கூட குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரோஜா இதழ்கள் இருக்குல்ல, அதை நிழல்லையே உலர்த்தி பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு கசாயம் மாதிரி கூட செஞ்சு சாப்பிடலாம். இந்த முறையில் ரோஜா பூக்களை சாப்பிட்றப்ப பித்த வாந்தி, வாய்ப்புண், மலச்சிக்கல், ஆசனவாய் எரிச்சல், இரத்த பேதியெல்லாம் குணமாகும். ரோஜா பூவை தொடர்ந்து சாப்பிட்டோன்னா நுரையீரல், கர்ப்பப்பை, குடல் மற்றும் ஆசனவாய் முதலிய உறுப்புகள் எல்லாம் பலம் பெறும். ரோஜா பூக்களோட இதழ்களை கழுவிட்டு வெறுமனே சாப்பிட்றது கூட நல்ல பலன் தரும். இந்த மாதிரி நம்ம ரோஜா பூவை பயன்படுத்துகிறப்ப நீங்கள் பன்னீர் ரோஸை மட்டும் பயன்படுத்துறது நல்லது. ஊட்டி ரோஸெல்லாம் தவிர்த்துருங்க. இந்த வீடியோவில் ரோஜா பூ சாப்பிட்றதுனால அது என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுது அப்படின்னும் ரோஜா பூவை என்னென்ன முறைகளில் சாப்பிடலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.